ஒரு ஆண் சித்த நிலையையும் இப்பிறவியையும் மோட்சத்தையும் முக்தியையும் சென்று அடையணும் அப்படின்னா இந்த பொருள் உலகத்துல அவ்வளவு மெனக்கெட வேண்டியது இருக்கு ஒரு ஆணுக்கு. ஆனால் ஆண்களை விட மிக எளிமையாக சித்த நிலையை எட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது பெண்களுக்கு தான் இருக்கிறது. ஆனா பெண்கள் முழுக்க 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 மாய அம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ட்டு நான் சொல்லலைங்க, இருக்கிற எல்லா சித்தர்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆணுக்கு ஆசைகள் உற்பத்தி ஆகிறத விட ஒரு பெண்களுக்கு ஆசைகள் அப்படின்றது நொடிக்கு நொடி கணத்துக்கு கணம் அப்படின்றது அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு 64,000 தாட்ஸ் அப்படின்றதான் உருவாகுது. இதுதான் ஆணும் சரி பெண்ணுக்கும் சரி. ஆனா பெண்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 64,000த்தையும் தாண்டி 1 லட்சம் அல்லது 2 லட்சம் எண்ணலைகள் அப்படின்றது ஒரு பெண்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கிறது. ஆனா அந்த உருவாகிற எண்ணங்களை கவனிச்சிங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆசைகள் சார்ந்தே தான் இருக்கும். ஒண்ணு, ஒரு நல்ல ட்ரெஸ் போடணும், ஒரு நாளைக்கு ஒரு சேரீ கட்டணும், நினைச்ச இடத்துக்கு போகணும், நினைச்ச இடத்துக்கு சுத்தணும் அப்படின்ற ஒரு ஆசை. இல்லை காசு நிறைய இருக்கணும், பணம் நிறைய இருக்கணும், தன்னுடைய கணவன் நான் சொல்றதான் கேட்கணும், தன்னுடைய மாமியார் நான் சொல்றதான் கேட்கணும், மாமியார் இருந்தால் தன்னுடைய மருமகளும் நான் சொல்றதான் கேட்கணும், மகனா இருந்தாலும் நான் சொல்றதான் கேட்கணும், எல்லாரும் நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்றதான் இந்த பெண்ணுடைய மனம் அப்படின்றது அப்படிதான் செயல்படுது, அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு. இதுதான் ஆசைகள். இப்படி நினைக்கிறதே ஆசைகள். அப்ப நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலையுமே பெண்களுடைய மனமானது ஆசை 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 அப்படின்னு இந்த ஆசைகளுக்குள்ளார போக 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 என்ன ஆகுதுன்னா துன்பங்கள் ஆழ்ந்து ஆழ்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுல இருந்து மீண்டு அவங்களால வெளியே வரவே முடியல. இதை தான் சொல்றாங்க, பெண் என்பவள் முழுக்க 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 மாயையினுடைய அம்சம் அப்படிங்கிறது. நீங்க உடனே ஏன் மேலாம் கோச்சிக்க கூடாது, நான் உண்மையே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அதுக்குன்ட்டு ஆண்களுக்கு மாயை இல்லையா அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஆண்களுக்கும் மாயை இருக்கிறது. ஆனால் ஆண்களை விட பெண்களுக்கு தான் மாய எண்ணங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறது.